தலைவர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தபொழுது பேருந்து வசதி கிடைக்காத குக்கிராமங்களுக்கு பேருந்து வசதி ஏற்படுத்துவதற்காக கொண்டு வந்த திட்டம் இந்த மினி பேருந்து திட்டம். இடையில அதிமுக ஆட்சி காலத்தில் அவர்களுக்கான உதவிகளை செய்யாமல் அவருடைய பிரச்சனைகளை சரி செய்யாத காரணத்தினால் அந்த திட்டமே முடங்கி போயிருந்தது. மா மீண்டும் நம்முடைய மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு இந்த திட்டத்தை மீ மறுசீரமைக்க வேண்டும். ஏற்கனவே பேருந்தை இயக்கிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு அவர்கள் படுகின்ற சிரமங்களை நீக்க வேண்டும். அதேபோல் புதிய பேருந்து சேவையை ஏற்படுத்தி இன்னும் சிறு கிராமங்கள், நூறு மக்கள் தொகை குறைவாக இருக்கிற கிராமங்கள், சாலை அகலம் குறைவாக பேருந்துகள் செல்ல முடியாத சாலைகளில் இந்த மினி பேருந்துகளை இயக்கலாம் என்பதற்காக இந்த மினி பேருந்து விரிவாக்க திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அவர்கள் அறிவித்தபடி இந்த திட்டம் இன்றைக்கு நடைமுறைக்கு வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட புதிய இந்த மினி பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது. இதன் காரணமாக இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தூரத்திற்கு மக்களுக்கு பேருந்து சேவை செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அந்த வகையில் குக்கிராமங்களில் இருக்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய சேவை அளிக்கின்ற திட்டமாக இந்த திட்டம் அமைய இருக்கிறது.